வணக்கம் நண்பர்களே. குறள்களில் சில குறள்களை பார்த்தா இவை கண்ணாடி குறள்கள் அப்படின்னு தோணும் எனக்கு. ஏன்னா கண்ணாடியில் நம்மளுடைய பிம்பம் தெரிகிற மாதிரி இந்த குறள்களில் இன்னொரு குறளுடைய பிம்பம் தெரியும், அதனுடைய மறுபக்கம் தெரியும், அதனுடைய எதிர்பக்கம் தெரியும். அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா, இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக்க உலகியற்றியான்னு சொல்வார். அதாவது கடவுளுக்கே சாபம் கொடுக்கக்கூடிய குறள். இந்த மாதிரி இறப்பது, ஒருவன் இறந்துதான் உயிர் வாழ வேண்டிய சூழ்நிலை வருமானால் அதை படைத்த இறைவன் அழிகன்னு சொல்லக்கூடிய குறள். ஆனால் ஈதல்ல, ஈதல் இசைவிட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கும்பார். அப்போ இறப்பதுங்கிறது தவறான விஷயம்னா அதற்கு கொடுக்கக்கூடிய ஈகல் அது சரியான விஷயமான்னு கேட்டால் அது உயர்ந்த விஷயம். அதனுடைய மறுபக்கம் அது அந்த இடத்தில் அது உயர்ந்தது. அதை மாதிரி காமத்துப்பாலில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கண்ணாடி குறள்னு இந்த குறளை எனக்கு தோணுச்சு. வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. காமத்துப்பால் பார்க்குறோம். நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும். நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும். தும்மல் என்ற உடனே வந்து எனக்கு தும்மலை வைத்து ஒரு முழு அதிகாரமே நம்ம இருக்கு. புலவி நுணுக்கம் அதிகாரம் நம்ம முழுசாவே பார்த்துருக்கோம். தும்மலை வைத்து நடக்க காதலனுக்கும் காதலிக்கும் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாடகம் இருக்கக்கூடிய அதிகாரம் அது. அதில் முதல்ல எடுத்த உடனே தலைவன் தும்முவான். அப்போ உடனே என்னையே வந்து நான் வந்து அவன்கிட்ட போய் உடனே வந்து நீ நீடு வாழ்கன்னு சொல்லணும், அதுக்கு தான் என்ன அது இவன் தும்முறான் அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது தும்மல் சரி இவன் நம்மளை வேணும்னே சொல்கிறான்னு சொல்லிட்டு தும்மல் அடக்கினா, ஓ எனக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக வேற யாரோ ஒன்று நினைக்கிறாங்க, அதுக்காக நீ தும்மல் அடக்கிறேன். தும்மலை வைத்து வந்து முழுமையாக தலைவனுடைய தும்மலை தலைவி முழுமையாக கண்டனம் செய்கின்ற, என்ன பண்ணாலும் கண்டனம் செய்கின்ற அதிகாரம் அது. ஆனால் அங்கே தலைவனுடைய தும்மல் அல்லவா, இந்த குறளில் வந்து தலைவியின் தும்மல். இது என்ன ஆகுதுன்னு பாருங்க. நினைப்பவர் போன்று நினையார்கள் தும்மல் சினைப்பது போன்று கெடும். தலைவிக்கு இப்போ தும்மல் வருகிறது. அந்த தும்மல் முழுசா வரணும்னு அவ ஆசைப்படுறா, ஆனால் வந்த மாதிரி வந்துட்டு வராமல் போயிடுது. நினைப்பவர் போன்று நினையார்கள், நினைக்கணும்னு யோசிக்கிறான், ஆனால் முழுசா கூட நினைக்க மாட்டேங்கிறான். அதனால தான் இந்த தும்மல் வருது, ஆனால் வந்துட்டு முழுசா வர்றதுக்குள்ளே போயிடுது. சினைப்பது போன்று கெடும். அதுவும் ரொம்ப அழகான வார்த்தை. சினைப்பது என்றால் கரு உருவது போன்று. அவளுடைய காதலும் கிட்டத்தட்ட வர்ற மாதிரி வந்துட்டு போயிடுச்சு. அந்த நினைவுகளோட தான் உட்காந்துருக்கா. இது நினைந்தவர் புலம்பல் அதிகாரம். அவளுடைய வருவது போன்று வராமல் போன ஒரு இதை சொல்றதுக்கு அந்த தும்மலுக்கு இந்த தும்மல் வந்து தலைவியினுடைய தும்மல், இது பாசிட்டிவான தும்மல். அவளை நினைக்கிறான், ஆனாலும் அது முழுசா வரலையேன்னு தும்மலுக்காக தலைவி வராது போன தும்மலுக்காக ஏங்குகிற குரல். அழகான கண்ணாடி குரல் தான் எனக்கு தோணுச்சு.
நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும். சிந்திக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.